அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rajani's kitchen. நான் இன்றைக்கு துவரம்பருப்பை வச்சு ஒரு சாம்பார் தான் செய்து காட்ட போகிறேன். இது நான் இட்லிக்கு தான் இந்த சாம்பார் செய்ய போகிறேன். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் ப்ரெஷர் குக்கரில் தான் துவரம்பருப்பை வந்து அவிய போட போகிறேன். நான் துவரம்பருப்பு அளவாக எடுத்து இவ்வளோ கழுவி வச்சிருக்கிறேன். இந்த துவரம்பருப்பில் இதுக்குள்ளே போடுவேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லா மரக்கறியும் போடக்கூடாது. நான் மூன்று தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன், ஒரு கத்தரிக்காய், ஒரு வெங்காயம், இது தாளிக்கிறதுக்கு தான் கறிவேப்பிலை, வெள்ளை பூண்டு, கொஞ்சம் பீன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வெண்டிக்காய் வந்து நான் பொரிச்சு போட்டு போட போகிறேன். சும்மா பொரிக்காம போட்டிங்கன்னா நல்லா இருக்கா, பொரிக்கணும், கொஞ்சம் முருக்கங்க. இவ்வளோ தான் இந்த சாம்பாருக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல் இந்த துவரம் பருப்பு வந்து அவிய போட போகிறேன். அதுக்கு வந்து தக்காளி பழத்தையும் இந்த வெள்ளை பூண்டையும் தான் இதோடு சேர்த்து நான் அவிக்க போகிறேன். துவரம் பருப்பில் செய்கிற சாம்பார் வந்து வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் இது சாப்பிட இட்லிக்கு இந்த ரவை இட்லியை விட இந்த அரிசி போட்டு செய்கிற இட்லிக்கு நல்ல ஒரு சூப்பராக இருக்கும்.
பாருங்க, நான் இப்போ வெள்ளை பூண்டும் தக்காளி பழம் வெட்டிட்டேன். இதுக்குள்ள இப்போ போடுறேன். இதுக்கு அளவான உப்பையும் போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு உப்பு போடுறதால ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அவியும். இந்த ப்ரெஷர் குக்கரில் போடுறதால அது வடிவாக அவியும், பயப்பட தேவையில்லை. நான் வந்து சுடு தண்ணி தான் விட போகிறேன். சுடு தண்ணி விட்டால் எங்களுக்கு கெதியில் அவிஞ்சிடும். அதுக்காக தான் நான் சுடு தண்ணியை விடுறேன். இப்போ மூடியே மூடுவோம். விசிலையும் போட்டு நல்லா இப்போ அவிய விட போகிறேன். இது ஒரு எட்டு ஒன்பது விசில் வரைக்கும் விடணும். அப்போ தான் நல்ல வடிவாக அவிஞ்சு வரும். நான் இப்போ மரக்கறி அவிக்க அவிக்கிறதுக்கு இந்த மரக்கறியில் வெட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இதில் முருக்கங்காயும் இந்த பீன்ஸும் நான் சின்ன சின்ன வெட்டிட்டேன். இப்போ இதை சட்டிக்குள்ளே போடுவோம். நிறைய மரக்கறி போட்டாலும் அது குமைஞ்சு வரும். கொஞ்சம் மரக்கறி இருந்ததுனா தான் இது ஒரு சுவையாக இருக்கும். இந்த கத்தரிக்காயும் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காயும் வெட்டிட்டேன். இதுக்குள்ளே போடுவோம். இந்த பாதி வெங்காயம் காணும். இதுக்கு பாதி வெங்காயத்தை தாளிச்சு போடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ சுடு தண்ணி விட்டு அவிய விட்டதால் குயிக்காக அந்த அவியும். இப்போ ஒரு விசில் அடிச்சிட்டுது. இந்த நான் மரக்கறி வெட்டுறது கடையில் வெங்காயத்தையும் இதுக்குள்ளே போடுவோம். இந்த நாலு பச்சை மிளகாயும் வெட்டி இதுக்குள்ளே போடுறேன். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். நான் இதுக்கும் சுடுதண்ணி விட்டு தான் அவிய விட போகிறேன். என்னென்னு சொன்னால் சுடுதண்ணி விட்டால் கெதியில் அவிஞ்சிடும்.
பார்த்தீங்கன்னா இது இப்போ ஒரு ஒன்பது விசில் நான் விட்டுட்டேன். இது அவிஞ்சிருக்கும். நான் இப்போ இறக்கி வைக்க போகிறேன். இப்போ மிரக்கறியை விட போகிறேன். இதுக்குன்னு நான் வந்து சுடு தண்ணி தான் விட போகிறேன். இந்த மிரக்கறிக்கு மட்டமாக விட்டால் காணும். இதை இப்போ மூடி வடிவாக அவிய விடுவோம். மற்ற இதுக்குள்ளே வந்து நான் சாம்பார் பவுடர் செய்து வச்சிருக்கேன். இன்னும் ஒரு முறை உங்களுக்கு சாம்பார் பவுடர் எப்படி செய்கிறேன்னு போடுறேன். இப்போ இதை அவிய விடும். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மிரக்கறியை பார்ப்போம். இப்போ அவிஞ்சிட்டு உண்டு. இதுக்குள்ளே நான் இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், இதுக்கு அளவான சாம்பார் பவுடரையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். இனி இப்போ வடிவாக மூடி விடுவோம். அவியட்டும். கொஞ்சத்தால் பயிரை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து வெண்டைக்காய் வந்து பொரித்து போட போகிறேன். மற்றது மல்லியில் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். கடைசியாக போடுறதுக்கு கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்களாண்டா இப்போ இந்த விசிலை வந்து நாங்கள் இப்படி எடுக்கக்கூடாது உடனே. என்னென்னு சொன்னால் அந்த ஆவி வந்து அடிச்சிடும். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் லேசாக இப்படி அகப்பையை வச்சிங்கன்னு சொன்னால் இந்த உள்ளுக்கு ஏரெல்லாம் வெளியில் போனால் அப்புறம் நாங்கள் ஓப்பன் பண்ணணும். உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது, ஓப்பன் பண்ணவும் முடியாது. அப்போ லேசாக இந்த விசிலை தண்டி விட்டுட்டு தான் நாங்கள் இதை ஓப்பன் பண்ணணும். பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் இப்போ இந்த அகப்பையை இப்போ கொடுத்து விட்டுருக்கேன். அப்படியே ஃபுல்லாக இந்த ஏரெல்லாம் வெளியில் போனால் அப்புறம் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணணும். இப்போ மிரக்கறியும் இவ்வளோ அவிஞ்சிட்டுது பாருங்க. வடிவாக இந்த ஏரெல்லாம் வெளியில் போகணும். நீங்கள் இந்த ப்ரெஷர் குக்கரை ஓஃப் பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வெளியில் இறக்கி வச்சாலே அந்த ஏரெல்லாம் தானாகவே அடங்கிடும். அதுக்கப்புறம் நூறு நோம்பில் திறக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து விசில வெளியில் எடுக்க போகிறேன். இப்போ இப்போ ஓப்பன் பண்ண பாருங்க, துவரம் பருப்பெல்லாம் வடிவாக அவிஞ்சிட்டுது. பார்த்தீங்களா, நல்லபடியாக கரைஞ்சிட்டுது.
இனி இதை வந்து இப்படியே இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். பார்த்தீங்களா? நாங்கள் உப்பு இருக்க பார்க்க போகிறோம், காணுமோண்டு. ஒரு கொஞ்சம் உப்பு போடுறேன் இதுக்கு. புளியும் வந்து கரைச்சி வச்சிருக்கேன். இந்த புளியையும் இதுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போடுறேன், புளி காணும். இனி நான் இந்த சாம்பார் வந்து இறக்க போகிறேன். இறக்கி போட்டு வெண்டிக்காயும் பொரித்து இந்த வெங்காயம்லாம் தாளிச்சும் போட போகிறேன். இப்போ இறக்கி இதில் வைப்பேன். வச்சுட்டு இப்போ சட்டியை வைப்பேன். பார்த்தீங்கன்னா இப்போ சட்டி வச்சுட்டேன். இது பொரிக்கிறதுக்கு இந்த சாம்பாருக்குள்ளே இந்த மல்லியிலேயே போடுவேன். மல்லியில நிறைய போட்டால் நல்லா இருக்கும். இதை மூடி வைப்பேன் இங்கால. இப்போ வந்து இந்த வெண்டைக்காயை பொரிக்க போகிறேன். நல்லா பொரிக்கணும் இல்லை, ஓரளவு பொரிஞ்சால் காணும். வெண்டைக்காய் பொரியட்டும், பொரிஞ்ச அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்களா, வெண்டைக்காய் பொரிஞ்சிட்டுது. நான் வெண்டைக்காயை அப்படி எடுத்து சாம்பாருக்குள்ளே போட போகிறேன். இப்போ இந்த எண்ணெயை குறைச்சி போட்டு தான் நான் இதில் தாளிக்க போகிறேன். இப்போ அந்த எண்ணெயை குறைச்சிட்டேன். இதுக்குள்ளே இப்போ தாளிக்கிற கடுகு கொஞ்சம் போடுறேன், பெருஞ்சீரகம், இதுக்குள்ளே வெட்டி வச்ச வெங்காயம், கறிவேப்பிலை, இந்த செத்தை.
வதங்கட்டும். வதங்கினா அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வடிவா தாளிச்சு முடிஞ்சுது. இதை வந்து இதில் இறக்கி வச்சுட்டு இப்போ இந்த சாம்பாரை தூக்கி இப்போ அடுப்பில் வைப்போம். வச்சுட்டு இந்த தாளிச்சதை இதுக்குள்ளே போட்டு கிளறுறேன். சாம்பார் தயாராகி விட்டது. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் பெருங்காய பவுடர் போட போகிறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் சுகரும் போட போகிறேன். இது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் பார்த்தீங்களா, சாம்பார் தயாராகி விட்டது. இது வந்து இட்லிக்கு தான் நான் வச்ச நான் சாம்பார். நீங்கள் ரைஸோடையும் சாப்பிடலாம். பார்த்தீங்களா, சாம்பார் வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. நான் இப்போ இதை அடுப்பு பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி நல்ல ஒரு சாம்பாரை செய்து சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோடு சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் ரஜினி கிருபா. நன்றி, வணக்கம்.